சரீரம் என்பது ஒரு கூடாரம், ஒரு வீடாய் சொல்லுகிறார். இந்த வீட்டிலிருந்து நம்ம ஒரு நாள் என்னாகும், நம்முடைய ஆத்துமா பிரியும், நிச்சயமா வெளியில போகும். நமக்கு ஒரு வீடு இருக்குது அப்படிங்கிறதுனாப்புல நம்ம அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கிற ஆள் இல்லை. வீட்டுக்குள்ள வந்து இளைப்பாறுவதற்கும் சாப்பிடுவதற்கும் கொஞ்ச நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணிக்கிறது தான் வீட்டில் இருக்கிறோம். இன்னைக்கு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அதான் நடக்குது. வீடு வந்து முக்கியமான தேவை ஆயிடுச்சு, இருப்பிடம் அவசியம். ஆனால் அந்த வீட்டை எவ்வளவுதான் முக்கியத்துவப்படுத்தினாலும் அந்த வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. ஏன்? வெளியிடங்கள்ல அவ்வளோ வேலைகள் இருக்குது, பொருள் வாங்க வேண்டியிருக்கிறது, எல்லாமே வெளி உலகம்தான். பள்ளிக்கூடம் போகிறது எல்லாமே வெளி உலகம்தான். இந்த கொரோனா காலங்களில் வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்க போது எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குங்கிறத வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களாம் பார்த்துருப்பீங்க. வெளி உலகம் அப்படியே போயிட்டு வந்தால் தான் என்ன ஆகுது, தேவன் கொடுத்த சரீரம் நல்லா இயங்குது. இந்த சரீரம் அந்த வீட்டுக்குள்ளே இருந்தால் சரிப்பட்டு வராது. அதுபோல தேவன் இந்த கூடாரத்தை, கூடாரமாகிய சரீரத்தை கொடுத்திருக்கிறார். இந்த சரீரத்தின் நினைவுகள், செயல்பாடுகள் எல்லாம் தேவன் சொன்னபடி நடக்கணும். அதுக்காகத்தான் படைத்திருக்கிறார், அதற்காகத்தான் கிறிஸ்துவை கொடுத்திருக்கிறார் என்று மையப்படுத்தி இந்த ஐந்தாம் அதிகாரத்தில் அவர் எழுதி கொண்டே வருகிற கால அந்த நேரத்தின் மத்தியிலும் நிறைய காரியங்கள், இது இந்த காரியங்கள். அடுத்து கிறிஸ்து ஏன் மரித்தார், கிறிஸ்து மரிக்கவில்லை என்றால் நமக்கு என்ன கிடைச்சிருக்கும், அவர் மரித்ததுனால கிடைத்த அந்த மீட்பு என்ன அப்படின்னு எல்லாமே சொல்லிட்டு இப்போ தன்னுடைய ஊழியத்தை குறித்து அவர் சொல்லுகிறார். அந்த கிறிஸ்துவோடு இப்போ வந்து இந்த கூடாரம் ஒரு நாள் என்னாகும், அழிஞ்சிரும். நம்முடைய சரீரம் ஒரு நாள் நிச்சயமா இருக்காது. எத்தனை பேர் அதே மாதிரி இந்த உலக பிரகாரமாக வீடு கட்டி இருந்தாலும் ஐம்பது வருடம் கிடக்குது, நூறு வருடம் கிடக்குது, எழுபது வருடம் கிடக்குன்னா அந்த வீடுடைய அந்த தன்மை தாங்காது. அவங்க கட்டாயமா அந்த வீட்டை என்ன ஆகணும், இடிக்க தான் செய்வாங்க. இல்லை என்றால் அதுவே இடிபாடுகளுக்கு சிக்கிரும். அப்ப இந்த பூமியில இருக்கிற எல்லா இன்னைக்கு இருக்கிற எல்லா உயர்ந்த கட்டடங்கள் எல்லாமே ஒரு காலத்தில் என்ன ஆகுது, ஏதோ ஒண்ணுல இடிபாடுகளுக்கு சிக்கி அழிந்துதான் போகுது. அப்போ அழியாத ஒரு வீட்டை தேவன் என்ன இருக்கிறாரு, அந்த பரலோகத்திலே அவர் ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். இது மாற்று கருத்தே இல்லை, இதை எல்லாரும் சொல்லுகிற ஒன்றுதான். பரலோகம்னு ஒண்ணு இருக்குது. அப்ப இந்த பூமியில அழிவுன்னு ஒண்ணும் இருக்குது, இது உண்மை. அப்போ தேவன் வந்து அழிக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து ஒரு இரக்கம் இல்லாமல் அழிக்கல. என்ன பண்ணுகிறாராம், உங்களுக்கான எனக்கான வாசஸ்தலத்தை அவர் ஆயத்தம் பண்ணி வைத்து விட்டு இந்த பூமி காலங்கள் பயிற்சி, இதுக்கு மேல இதுல வந்து இன்னும் தூசி தான் அதிகமான ஓசோன் படலம் பாதிக்கப்பட்டுருச்சு, எல்லாமே இன்னும் வெப்பமயமாக்கல் அதிகமாகும், இதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை, எல்லாம் இதுதான் நடந்துட்டு இருக்கு. அப்போ உண்மையாவே பூமி ஒரு நாள் அழிந்து விடும். அப்ப அழியுது அப்படின்னா ஆண்டவர் என்ன இப்படி அழிக்கிறாரு அப்படின்னு இல்லை, உங்களையும் என்னையும் அவர் என்ன பண்ண மாட்டாரு, அழிக்க சித்தமே இல்லை. அதே போல இந்த சரீரமும் ஒரு நாள் என்ன ஆயிரும், உருக்குலையும், இதுலயும் மாற்றம் இல்லை. ஆனால் அவர் கொடுத்த அந்த உயிர், அந்த ஆத்துமா அவரிடத்திலே போய் சேரும். அப்படி போய் சேருவதுக்கு தான் ஒரு சரியான நம்பிக்கையை என்ன ஆகுறாரு, கொடுத்துக்கிட்டே இருக்கிறார்.